கல்யாணமே பண்ணிக்காம அம்மா ஆன நடிகை தமன்னா. 1.25 கோடி ரூபாய் காரில் பொண்ணு கூட வந்த நடிகையை பார்த்து ஸ்டன்னான ரசிகர்கள். பஞ்சாபை பூர்வீகமாக கொண்ட தமன்னா பாட்டியா ஹிந்தியில் அறிமுகமாகி இருந்தாலும் தமிழ் திரையுலகில் டாப் ஹீரோயினாக பல படங்களில் வலம் வந்தார். தமிழ், தெலுங்கு முன்னணி கதாநாயகர்களோடு ஜோடி சேர்ந்து பல படங்களுக்கு ஹீரோயினாக நடித்தார். அசத்தலான கலரும் நல்ல நடிப்பாலும் ரசிகர்கள் மனதில் தனி இடம் பிடித்திருக்கிறார் தமன்னா. சமீபத்தில் ஜெயிலர் படத்தில் இடம்பெற்ற காவாலா பாடல் மூலம் ஆல் ஓவர் வேர்ல்டு என அனைத்து சோசியல் மீடியா மூலம் ட்ரெண்ட் ஆகி போனார் தமன்னா. ரஜினியை விட தமன்னாவை அந்த பாட்டிற்காகவே ஜெயிலர் படத்தை பார்த்தவர்கள் பலர். காவாலாவில் ஹிட்டுக்கு பிறகு ஹிந்தியில் ஸ்திரீ 2 திரைப்படத்தில் வெளியான ஆஜ் கி ராத் பாடல் படு கிளாமராக அமைந்ததில் அந்த பாட்டிற்காகவே படமும் ஹிட் ஆகியது. தமன்னாவின் ரேஞ்சும் உயர்ந்து வருகிறது. படங்களில் எதுவும் கமிட் ஆகாத தமன்னா ஒரு பாடலுக்கு கதாநாயகி கேட்கும் அதே அளவிற்கு சம்பளம் கேட்கும் அளவிற்கு அவரது மார்க்கெட் வேல்யூ அதிகமாகி இருக்கிறது. இந்த சமயத்தில் ஒரு சிறு பெண்ணுடன் தமன்னா பல பார்ட்டிகளுக்கு செல்வதும் தன்னுடைய லேண்ட்ரோவர் காரில் அவர் வலம் வருவதை பார்த்து அவரின் ரசிகர்கள் தோழி அளவிற்கு வயது அதிகமான பெண்ணும் இல்லாமல் தன் சொந்தத்தில் உள்ள பெண் போலவும் இல்லாமல் சிறு வயதில் இருக்கும் இந்த பெண்ணை பார்த்து யார் என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வந்தனர். பின்னர் தான் தெரிந்தது அது ரவீனா டாண்டனின் மகள் என்று. ஆளவந்தான் திரைப்படத்தில் போலீஸ் கமலுக்கு ஜோடியாக நடித்தவர்தான் ரவீனா டாண்டன். ஹிந்தியில் டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருவரை திருமணம் செய்து அங்கேயே செட்டிலான ரவீனாவிற்கு ஒரு மகள் மற்றும் மகன் உள்ளனர். அந்த பெண்ணான ராஷா தடானி உடன் தமன்னா மிகவும் நெருக்கமாக இருக்கிறார். மேலும் ஒரு பேட்டியில் கூட தமன்னாவும் தமன்னாவின் காதலருமான விஜய் வர்மாவும் தன்னை தத்தெடுத்துள்ளதாகவும் கூறியிருக்கிறார். அது கூட பரவாயில்லை, பொதுவெளியில் தமன்னா என்று கூறிய ரக்ஷா தடானியை ஆன்டி என்று கூறுமாறு சமீபத்தில் தமன்னா கூறியது மிகவும் பேசு பொருளானது. பப் பார்ட்டி மட்டுமல்லாமல் அனைத்து குடும்ப விசேஷங்களுக்கும் இருவரும் ஒன்றாக செல்வது, திருமணமாகாமலேயே தமன்னா அம்மாவாக இருக்கிறார் என்று ரசிகர்களால் செல்லமாக கூறப்பட்டு வருகிறது என்றே சொல்லலாம். 35 வயதாகும் தமன்னா இன்னும் திருமணம் பற்றி முடிவெடுக்காமல் விஜய் வர்மாவுடன் காதல், ரஷா என்ற பெண்ணை தன் பெண்ணாக நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹிந்தியில் அறிமுகமானாலும் இன்னும் எந்த ஹிந்தி படத்திலும் தனி ஹீரோயினாக நடிக்கவில்லை தமன்னா. தமிழ், தெலுங்கு கை கொடுத்த அளவுக்கு ஹிந்தி அவருக்கு கை கொடுக்கவில்லை. தமிழில் ஒருவர் மீது அவருக்கு காதல் மலர்ந்தாலும் அது திருமணம் வரை வளரவில்லை என்றே சொல்லலாம். பின்பு பல காலத்திற்கு காதல் மற்றும் திருமணம் பற்றி எந்த முடிவும் எடுக்காமல் இருந்தார் தமன்னா. கிளாமர் மற்றும் இறுக்கமான ஆடைகளில் நடித்து வந்த தமன்னா முத்த காட்சிகளில் மட்டும் நடிக்கவே மாட்டேன் என்ற முடிவுடன் இருந்தார். நீச்சல் உடையில் கூட நடிக்க தயார், ஆனால் முத்த காட்சிகளில் நடிக்க மாட்டேன் என பிடிவாதமாக இருந்த தமன்னா தன் காதலர் விஜய் வர்மாவுக்காக லஸ்ட் ஸ்டோரிஸ் 2 வெப் சீரிஸில் அவருடன் மட்டும் முத்த காட்சியில் நடித்து அசரடித்தார். என்ன இருந்தாலும் சீக்கிரம் தமன்னா திருமணம், குழந்தை என்று வாழ்க்கையில் செட்டில் ஆக வேண்டும் என்றே விரும்புகின்றனர் தமன்னாவின் நலன் விரும்பிகள்.